தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு தோழி. உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம நாம சுத்து முறுக்கு தான் செய்ய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இதுல போடும்போதே நான் வந்து எடுக்கல. ஒரு ஸ்பூன் சால்ட்டும் ஒரு ஸ்பூன் ஓமமும் போட்டிருக்கோம். முறுக்குக்கு ஓமம் போட்டோம்னா வாசமும் இருக்கும், செரிமானத்தையும் கொடுக்கும். அடுத்ததா இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். அரை லிட்டர் தான் இதுல தண்ணி ஊத்திருக்கேன். தண்ணியிலேயே எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்ப நாம ஒரு படி மாவு போட்டிருக்கோம், இன்னும் ஒரு படி போட்டுக்கலாம். அடுத்ததா இன்னும் ஒரு படி, மொத்தம் ரெண்டு படி தான் இப்போ வரைக்கும் போட்டிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் இத நல்லா பிசைஞ்சு இத முறுக்கு சுட்டுக்கலாம். இப்போ இத நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஊத்துன தண்ணிக்கு மாவு புட்டு மாதிரி வந்தது. இப்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி பிசைஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாவை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து முறுக்கு உரல்ல வச்சிடலாம். இப்ப முறுக்கு புளியலாம்.
மேல அடிக்குது.
இப்ப முறுக்க போட்டலாம்.
அது ஒரே
எல்லாத்தையும் நல்லா பெரட்டி போட்டுக்கலாம். இந்த மாவுல கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். ஆனா அதை போடையில நான் வீடியோ எடுக்கல. எல்லா முறுக்கும் நல்லா வெந்துருச்சு. இது வந்து வெறும் பச்சரிசி மாவு மட்டும்தான். சில பேரு இதுல கொஞ்சம் உளுந்து சேர்ப்பாங்க, அது வந்து கலர் மாறி கொடுக்கும். ஆனா சீக்கிரம் பதத்து போயிடும். நான் வந்து உளுந்து சேர்க்காம வெறும் பச்சரிசி மாவுல தான் செய்வேன். மொறு மொறுன்னு திங்கிறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்லா வெந்துடுச்சு.
ரெண்டு முறை சேர்த்து போடணும்.
ஒன்னொன்னா எடுத்துடலாம். ஓகே, முறுக்கெல்லாம் எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இப்ப நாம வந்து ஒரு பெரிய சில்வர் தவளை பானைக்குள்ள வந்து இப்ப வந்து வந்து மழை நேரங்கிறதுனால நம்ம வந்து எண்ணெயும் அந்த பேப்பர் எடுத்துக்கோம். ரொம்ப நாளைக்கு வச்சுட்டு வச்சுட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. அதனால நியூஸ் பேப்பரை நல்லா சுத்திலும் இந்த தவளை பானையில வந்து வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு ஒரு முறுக்கு அடுக்கிக்கலாம். அவ்வளவுதான், எல்லாத்தையும் நல்லா அழகா அடுக்கி எடுத்து வச்சாச்சு. அடுத்ததா என்ன செய்யணும் அப்படின்னா, மழை நேரம் அப்படிங்கறதுனால என்னதான் நம்ம வந்து பிளேட் வச்சு மூடுனாலும் ஒரு ஒயிட் கலர் அந்த காட்டன் துணியால வச்சு அழகா மூடிட்டு பாருங்க, நல்லா இருக மூடி இழுத்து நல்லா கட்டிட்டேன்.
இப்ப இதுக்கு பிறகு இது மேல ஒரு பிளேட்டை வச்சு மூடிடலாம். அப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ணின பிறகு என்ன செய்யணும்னா, இது வந்து எறும்புக்கு உள்ள சாக்பீஸ், எண்ணெய் பலகாரங்கள், ஸ்வீட்டு, இது காரம், இது எல்லாத்துக்குமே என்ன செய்யணும்னா ஒரு ஒரு வாரம் இல்ல ஒரு நாலு நாள் கூட வச்சிருக்கோம்னு வைங்க, கீழே இது மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துல வச்சுட்டோங்க இல்ல, அந்த வாசத்தை பார்த்துட்டு எறும்பு உள்ள நுழைஞ்சிடும். அதுக்கு இந்த சாக்பீஸால ரவுண்டா இந்த பாத்திரத்தை சுத்தி நம்ம வந்து அழுத்தி கோடு போட்டுட்டோங்க இல்ல, இந்த சாக்பீஸோட அந்த வாடைக்கு ஸ்மெலுக்கு எறும்பு வந்து உள்ள போகாது. நாம பத்திரமா வச்சுட்டு குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.